Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அதுமருட்சியே. ஒரு புது வீடு கட்டுகிற ஒரு நிகழ்வு என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு கனவுகளாக இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றுகிற ஒரு செயல் வந்து நம்ம கையில் இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. நம்மளுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதத்தாலும் நம்முடைய இறை சார்ந்த ஒரு கடவுளோட கிருபையாலும் அது நடக்கிறது என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஒரு ஒரு இல்லத்தில் அமையும் போது அது அதை விட சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்காது என்று சொல்லலாம். அதுதான் சொல்ல நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, கல்யாணம் செய்தபார் வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டு நிகழ்வுகளுமே ஒரு மனிதரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய நிகழ்வுகள், அது பெரிய செலவுகள் என்று கூட சொல்லலாம். ஆக சொந்தமாக வீடு கட்டுகின்ற ஆசை நிறைவேறுகின்ற பொழுது முதல் வேலை என்பது அந்த இடம் வாங்குவது. ஒரு நல்ல இடத்தை நம்ம வாங்கிவிட்டோம், அதற்கு பிறகு ஒரு அந்த வீடு கட்ட தொடங்கு தொடங்குகின்ற போது அந்த பூமி பூஜை என்பது மிக மிக முக்கியம். அந்த பூமி பூஜை ஒரு நல்ல நாளில், ஒரு நல்ல நேரத்தில், ஒரு நல்ல நா நல்ல கிழமையில், நல்ல திதியில் அந்த வேலையை தொடங்குவது நல்ல. அப்படி தொடங்கி அந்த வேலையை தொடங்கும் பொழுது நல்ல ஒரு ஒரு வெகு சீக்கிரத்தில் அந்த வேலை முடிந்து சிறப்பாக அந்த கிரகப்பிரவேசம் செய்கிற ஒரு நிகழ்வு அந்த இடத்தில் ஏற்படும் என்று சொல்ல முடியும். ஆக பூமி பூஜையை செய்கிற முறை என்பது இருக்கிறது. அந்த முறையில் அந்த கட்டிடம் கட்டுகிற அந்த தொழிலாளியான இருக்கக்கூடிய அந்த மேஸ்திரி ஆக இருக்கக்கூடிய நபர் கூட தாராளமாக அந்த பூஜையை செய்யலாம். இதை விட ஒரு அந்த இடத்தை நம்ம வந்து ஒரு சிறப்பு செய்ய வேண்டும், அந்த இடத்திற்கு ஒரு மேலும் சுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நிகழ்வு ஒரு குருமாராக இருக்கக்கூடிய நம்முடைய பிராமணர்களை, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களை அழைத்து வந்து அவர்கள் மூலமாக அந்த பூமி பூஜையை செய்வது கூட சிறப்பானது. இதே மேற்று மதத்தில் இருக்கிறவங்க, இதை வந்து முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் அந்த வீடு கட்டும் பொழுது அவர்களுடைய குருமார்களை, சர்ச்சில் இருக்கக்கூடிய குருமார்களை கிறிஸ்தவர்களும், அதே போல் தர்கா சார்ந்த ஒரு அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடிய குருமார்களை அழைத்து வந்து, மௌலின்னு சொல்லக்கூடிய குருமார்களை அழைத்து வந்து அந்த பூமி பூஜை நிகழ்வை ஏற்படுத்துவது சிறப்பான ஒரு நிகழ்வு என்று கூட சொல்லலாம். ஆக இந்த இடத்துல நம்முடைய இந்து மதம் சொல்லக்கூடிய அந்த வாஸ்து புருஷன் விழிக்கின்ற நாள் என்பது மிக முக்கியம் என்று நம்முடைய ஜோதிடர்கள் குறிப்பிடுவார்கள். என்னை பொறுத்தளவில் அதில் வந்து பெரிய நம்பிக்கை கிடையாது என்று கூட சொல்லுவேன். இந்த இடத்துல ஏன் என்று சொன்னால், அந்த நல்ல நாளாக இருக்கின்ற பொழுது, அந்த நாள் நல்ல நாளாக இருக்கின்ற பொழுது அந்த நாட்களை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லை என்றால் அந்த நாளை நீங்கள் தவிர்த்து கொள்வது நலம் என்று தான் சொல்வேன். அதே சமயம் அந்த நாள் நமக்கு பொருந்தவில்லையா, அந்த மாதத்தில் அந்த மனையின் உரிமையாளர் அவருடைய நட்சத்திரத்துக்கு உகந்த ஒரு முகூர்த்த நாளில், வளர்பிறை நேரத்தில், நன்றாக இருக்கக்கூடிய நேரத்தில், அந்த ஐந்து திதி, அதாவது நான் பஞ்சாங்கம் என்று சொல்ல ஐந்து விதிகளும் உருடைய, அதாவது நாள் நட்சத்திரம் திதி, அந்த அந்த பஞ்ச அங்கங்கள் பொருந்தக்கூடிய அந்த நாளில் நீங்கள் அந்த பூமி பூஜையை வைத்துக் கொள்ளலாம் என்பது தினம். அதே சமயம் மாதங்கள் என்று பார்க்கும்போது வைகாசி, ஆவணி, கார்த்திகை, தை, மாசி போன்ற மாதங்கள் உகந்ததாக இருக்கிறது. மாசி மாதத்தில் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, மனை கோல, அதாவது மனை மாறக்கூடாதுன்னு சொல்கிறோம். மனை கோலுவதற்கு அந்த நாளில் தவறு கிடையாது, மனை கோலலாம். அதே சமயம் தை மாதம் சூன்ய மாதம்னு சொன்னாலும் கூட அந்த நாட்களில் அந்த பஞ்ச அங்கங்கள் பஞ்சாங்கம் பொருந்தி இருக்கக்கூடிய நாளில் செய்யும்போது எந்த விதமான குற்றங்களும் கிடையாது. நாட்களை பொறுத்தளவில் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, வியாழக்கிழமையில் எடுத்துக்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமையில சாஸ்திரங்களில் விளக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் கூட அது வந்து அந்த விதி தளர்த்தப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை தாராளமாக மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக சுபகாரியங்களை நீங்கள் செய்யலாம் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் இந்த பூமி பூஜை நிகழ்வில் நம்ம வந்து நிகழ்வு என்பது மிக மிக முக்கியம். முதல்ல வந்து விநாயகப் பெருமானை நம்ம வந்து அந்த இடத்துல ஆகாவனம் செய்ய வேண்டும். அதாவது அங்கே எழுந்திருள வேண்டும். எழுந்திருள வேண்டும் பொழுது விநாயகப் பெருமானை ஒரு மஞ்சளிலோ அல்லது வந்து சாணத்திலோ பிள்ளையாரை பிடித்து வைத்து முதல் அவருக்கு மரியாதை செய்து அந்த விநாயகர் பெருமான் வணங்கிய பிறகு அந்த வேலை எந்த செயலை நம்ம தொடங்கினாலும் விநாயகரை வணங்க வேண்டும் என்ற விதி. அப்போ அதை தொடங்கி அந்த விநாயகர் வழிபாடை தொடங்கி செய்ய வேண்டும். அந்த இடத்துல எப்பவுமே பூமி பூஜைக்கு ஒரு பள்ளம் பறிக்க வேண்டும். ஒரு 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 முக்கால் அடி ஒரு அடிக்கு அகலத்தில் ஒரு அடி ஆழத்தில் பறிக்க வேண்டும். அந்த மண்ணை வந்து ஒரு பாலக்கோல் நெட்ட பிறகு பால் வீ பால் ஊற்றி தீர்த்தங்களை நதி தீர்த்தங்களை ஊற்றிய பிறகு அந்த மண்ணை கொண்டு பூஜை நிகழ்வை முடித்த பிறகு அந்த மண்ணை கொண்டு அந்த பள்ளத்தை நிரப்ப வேண்டும். கூடவே செங்கல் வைத்து கொண்டு கூட பூஜை செய்யலாம், தவறு கிடையாது. ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு வட்டார வழக்கில் பூஜை இருக்கின்றது. தமிழ்நாட்டில் கொங்கு நாட்டில் பாலக்கோல் பாச்சாங்கோல் என்று சொல்லக்கூடிய இல்லை பாலக்கோல் என்று சொல்லக்கூடிய வெப்பாலை மரத்தை வைக்கிறார்கள். இது வேறு பகுதிகளில் பாச்சாங்கோலை வைக்கிறார்கள். வேறு பகுதியில் செங்கல்லை மட்டும் வைத்து பூஜை செய்கிறார்கள். இந்த நிகழ்வு என்பது வட்டார ஒவ்வொரு ஏரியாவில் எப்படி இருக்கின்றதோ அதுபோல் நீங்கள் வந்து தாராளமாக பூஜை செய்து கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. ஆக இந்த பூஜை என்பது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. நல்ல நாளில் நல்ல நேரத்தில் போடும்போது நல்ல நன்றாக ஒரு அந்த வீட்டின் வேலை முடிந்து நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும்.